ஆரம்பிங்க.
இல்ல, நீங்க தான் சொல்லணும். இன்னைக்கு ஆலோசனை எல்லாம் பண்ணீங்க, முடிவு எட்டப்பட்டு விட்டதா? ஏன்னா தொடர்ச்சியா பேச்சுவார்த்தை இருந்துகிட்டே இருந்தது, இழுபறி எல்லாம் சொல்லப்பட்டுச்சு. எப்படி என்ன முடிவு செஞ்சிருக்கீங்க?
நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற பொதுத் தேர்தல் தேசிய அளவில் இந்தியாவை யார் ஆட்சியில் இருந்தால் நல்லாட்சியை தர முடியும் என்பதற்கு உதாரணமாக கடந்த 10 ஆண்டு காலமாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் ஒரு சிறப்பான ஆட்சியை நாட்டு மக்களுக்கு அர்ப்பணித்தார்கள். தொடர்ந்து இன்றைக்கு இருக்கின்ற சூழ்நிலையில் மூன்றாம் முறையாக நரேந்திர மோடி அவர்கள், மாண்புமிகு நரேந்திர மோடிஜி அவர்கள் இந்திய திருநாட்டுடைய பிரதமராக வந்தால் அனைத்து நிலைகளிலும் இந்தியா முழு வளர்ச்சியடைந்த நாடாக மாறுகின்ற ஒரு நல்ல சூழல் ஏற்படும் என்பதற்காக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் உரிமையை மீட்கின்ற குழுவாக இருக்கிற நாங்கள் எங்களுடைய முழு ஆதரவை தொண்டர்கள் பலத்தோடு அவருக்கு ஆதரவு தருவோம் என்று ஏற்கனவே நாங்கள் சொல்லியிருந்தோம். இன்றைக்கு பல்வேறு கட்டங்களாக பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு தொண்டர்களுடைய கருத்தையும் நாங்கள் கேட்டறிந்தோம். மாவட்ட கழக செயலாளர், தலைமை கழகத்தினுடைய நிர்வாகிகள் கருத்தையும் கேட்டறிந்தோம். எங்கள் இந்த தர்ம யுத்தத்திற்கு அதிகமான தொகுதிகள் ஒதுக்க வேண்டும் என்ற நல்லெண்ணத்தில் அவர்கள் எங்களுடைய பேச்சுவார்த்தையை முழுமையாக கேட்டறிந்தார்கள். நம்முடைய இலக்கு இரட்டை இலை சின்னத்தை பெறுவதுதான் என்பதனை நாம் இலக்காக கொண்டு இன்றைக்கு அதை பெறுவதற்கு சட்ட போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம். சட்ட போராட்டத்தின் இன்னும் ஒரு முழுமையான இறுதி தீர்ப்பு பெறுவதற்காக பல்வேறு நிலைகளில் அந்த வழக்கு சிவில் சூட்டில் இன்றைக்கு பெண்டிங்கில் இருக்கிறது. ஆக இரட்டை இலை இந்த சட்ட போராட்டத்தை தொடர்ந்து நடைபெறுகின்ற நிலையில் இருக்கின்ற பொழுது நாடாளுமன்ற தேர்தல் இன்றைய நமக்கு வந்துவிட்டது. ஆகவே இந்த நாடாளுமன்ற தேர்தலில் தேர்தல் களத்தில் நிறுத்தி நின்று தொண்டர்களின் பலத்தை அறிவதற்கு நாங்கள் 15க்கு மேற்பட்ட தொகுதிகளை கேட்டிருந்தோம். அவர்களும் அந்த வழியில் நாங்கள் எங்களுடைய பேச்சுவார்த்தையை தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருந்தது. இந்த சின்னத்தில் இருக்க வேண்டும் என்று அனைவருடைய அபிப்பிராயம், இரட்டை இலை சின்னத்தில் தான் நிற்க வேண்டும் என்ற நல்ல ஒரு அபிப்பிராயம் இருக்கின்ற சூழ்நிலையில் அது இன்றைக்கு கோர்ட்டில் அந்த வழக்கு இருப்பதனால் பெறுவதற்கு காலதாமதம் ஆகின்ற ஒரு சூழ்நிலை ஏற்பட்ட காரணத்தினால் தொண்டர்களினுடைய பலத்தை நிரூபித்து காண்பதற்காக ஒரு தொகுதியில் நின்று எங்களுடைய தொண்டர்கள் பலத்தை காமிக்க வேண்டிய ஒரு கட்டாய சூழ்நிலை எங்களுடைய தொண்டர்கள், கழகத்தினுடைய நிர்வாகிகள் அனைவரும் கருத்து சொன்னதின் அடிப்படையில் ஒரு தொகுதியில் நின்று நாங்கள் எங்களுடைய பலத்தை காண்பதற்கு இன்றைக்கு முடிவெடுத்திருக்கிறோம்.
எந்த தொகுதியில நிக்கிறதா முடிவு பண்ணிருக்கிறீங்க? யார் நிக்க போறான்றத முடிவு பண்ணிட்டீங்களா? ஏன்னா ஒரு தொகுதி தான், அதனால எந்த தொகுதின்றது முடிவாயிடுச்சா? இல்ல எந்த சின்னம்?
சுயேட்சை சின்னத்தில் தான் நாங்கள் நிற்பது என்று முடிவெடுக்கப்பட்டிருக்கிறது. ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியில் நாங்கள் போட்டியிடுவதாக தேசிய ஜனநாயக முன்னணியில் போட்டியிடுவது என்று முடிவெடுத்திருக்கிறோம்.
வேட்பாளரா
வேட்பாளராக கழகத்தின் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களின் உரிமை குழு ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் OPS அவர்கள்
அவ்வளவுதானே? மற்றபடி எல்லா கேள்வியும் நீங்கள் ஏற்கனவே முன்னிலை கேட்டு முடிச்சிட்டீங்க.
இல்ல இப்போ இப்ப சவாலா இருக்காதா களம்? ஏன்னா ரெட்டல இல்லைன்றீங்க, அதே நேரத்துல தொண்டர்களோட பலத்தை நிரூபிக்கணும்ன்றீங்க, சவால்கள் அதிகமாக இருக்குமே. அதுவும் முன்னாள் முதலமைச்சரா இருக்கிற நீங்க சட்டமன்ற உறுப்பினராகவும் இருக்கிறீங்க, நீங்க நிக்கிறதுக்கான காரணம் என்ன?
ஒரு தொண்டரை நிப்பாட்டுவதை விட நானே அந்த களத்தில் நின்று பலத்தை நிரூபிக்க வேண்டிய கட்டாய சூழ்நிலை.
சார், நீங்க தொகுதிகள் எண்ணிக்கை வந்து நீங்க அதிகமா கேட்டதாகவும் அது கொடுக்காத பட்சத்தில் ஒரு தொகுதி தான் உங்களுக்கு கொடுத்துருக்கதாகவும் சொல்றாங்க. அது எப்படி சார்?
இல்லை இல்லை இல்லை, அது காரணம் கிடையாது. தொகுதிகள் எங்களுக்கு அதிகமான தொகுதியை தருவதற்கு அவர்கள் விருப்பம் தெரிவித்தார்கள். ஆனால் இரட்டை இலை சின்னத்தில் இல்லாத நிலையில் இப்பொழுது இருக்கின்ற காரணத்தினால் அதிகமான தொகுதிகளை சுயேட்சை சின்னத்தில் நிற்க முடியாத ஒரு சூழல் இருப்பதனால் பரிச்சாத்தமாக ஒரு தொகுதியில் தொண்டருடைய பலத்தை நிரூபிக்க வேண்டும் என்ற கட்டாய சூழ்நிலையில் இருப்பதனால் நாங்கள் ஒரு தொகுதி நிற்கிறோம்.
வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு? ஏன்னா அங்க அந்த காலத்துல அந்த ராமநாதபுரம் தொகுதின்னு சொல்றீங்க, தேவநாதன் யாதவ் கேட்டிருக்காரு, அவர் அங்க பல வருஷமா பணி செஞ்சுட்டு இருக்காரு, 4 வருஷமா. தற்போது திமுக சார்பா ஏற்கனவே போட்டியிட்ட நவாஸ்கனி அங்க நிக்கிறாரு. சவால்கள் வந்து எப்படி சமாளிக்க போறீங்க? என்ன
தேர்தல் என்றாலே சவால்கள் வரத்தான் செய்யும். அதை எதிர்கொண்டு வெற்றி அடைவதுதான் நம்முடைய இலக்காக இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
5 முறை சட்டமன்ற வேட்பாளராக நின்று வெற்றி பெற்றிருக்கிறார். ஒரு முறை நகர்மன்ற தலைவருக்கு நின்று வெற்றி பெற்றிருக்கிறார் 6 முறை. 7வது முறையும் மகத்தான வெற்றி, லட்சக்கணக்கான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார்.
சார், இந்த பாஜக கூட்டணி நீங்க பேச்சுவார்த்தை நடத்துறது வந்து மருது அழகுராஜா இருக்கட்டும், இல்ல புகழேந்தியா இருக்கட்டும், கூப்பா கிருஷ்ணன் யாரும் வந்து எந்த ஆலோசனையிலும் கலந்துக்காம இருக்காங்க. அவங்க ஏதாவது அதிருப்தியில இருக்காங்க சார்?
தொண்டர்கள் வருத்தத்துல இருக்காங்களா?
சார், தொண்டர்கள் வந்து குறிப்பா பாஜகவினர் உங்களை வந்து
சந்தானம் சந்தானம் இந்த கொஸ்டின் சார் சொல்லுங்க சார்.
நான் சொல்றேன். புகழேந்தி 2-3 நாள் டெல்லியில இருந்தாரு. அவர்கிட்ட தொலைபேசியில பேசிட்டு இருக்கிறான். இன்னைக்கு கூட ஓசூர்ல இருக்கிறார். நாளைக்கு வந்து அண்ணனை பாக்குறோம்னு சொல்லியிருக்கிறாரு. மருது அழகராஜ் சிவகங்கையில இருந்தாரு. அண்ணனை வந்து நாளைக்கு பாக்குறான் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
சொல்லி
எங்களுக்குள்ள எந்த கருத்து வேறுபாடும் கிடையாது. எல்லோரும் மகிழ்ச்சியாக இருக்கிறோம். அதிமுக அண்ணன் தலைமையில், ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் தலைமையில் வரும் என்ற நம்பிக்கை இருக்கிறது.
கடந்த முறை தேர்தலில் ஒரே தொகுதியில ஜெயிச்சது உங்க தொகுதி தான். தொகுதி மாறி ராமநாதபுரத்துல மிகவும் அதிகமா சிறுபான்மை மக்கள் அதிகமா இருக்கக்கூடிய பகுதியில பாஜகவுடைய கூட்டணியில நிற்பதற்கான காரணம் என்ன?
ஏன்னா தேனியில உங்க சொந்த மாவட்டம், சொந்த தொகுதி, அங்க விட்டு ராமநாதபுரம் மாறுறதுக்கு
எங்களை பொறுத்தவரையில் 234 சட்டமன்ற தொகுதிகளிலும் 39 நாடாளுமன்ற தொகுதி எந்த தொகுதியிலும் நிற்கின்றால் எங்களுக்கு வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது.
சார், இந்த ஒரு தொகுதியில வெற்றி பெற்றுவிட்டால் அஇஅதிமுக மீட்க முடியும் என்ற ஒரு நம்பிக்கை இருக்கா சார்?
பொறுத்திருந்து பாருங்கள், உறுதியாக நடைபெறும். ஏனென்று சொன்னால் இன்றைக்கு தொண்டர்களின் உரிமையை காக்கின்ற பொறுப்பு தான் இன்றைக்கு எங்களுடைய அந்த இலக்காக இருக்கிறது, எங்களுடைய தர்ம யுத்தத்தில். பல்வேறு பிரச்சனைகள் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் மாண்புமிகு அம்மா இந்த இயக்கத்தை எப்படி வழிநடத்தினார் என்பதையும், யார் பொறுப்பேற்றுக் கொண்டதுக்கு பின்னால் இந்த இயக்கம் என்ன பாடுபட்டுக் கொண்டிருக்கிறது என்பதையும், எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் நம்முடைய தலைமை அனைத்து இந்திய அண்ணா திராவிட தலைமை கழகத்துக்கு வருவாங்க. அம்மாவுடைய வீட்டுக்கு வந்து வந்து பார்த்து கூட்டணியில் சேருவதற்கு விருப்பம் தெரிவிப்பார்கள். இப்போ அந்த சூழ்நிலையெல்லாம் மாறுபட்டு இருக்கிறது. மாறுபட்டு இருக்கிறதுக்கு யார் காரணம் என்பது தமிழக மக்களுக்கு நன்றாகவே தெரியும். இந்த தேர்தல் எங்களுடைய பலத்தை நிரூபிக்கின்ற பொழுது தொண்டர்கள் பக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தாமாக வந்து சேரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், பாஜக கூட்டணியில
சார், இப்ப நீங்க சுயேட்சையா நிக்கும் போது பாஜக வேட்பாளர் நிறுத்தாத எடுத்துக்கலாமா? நீங்க சுயேட்சையா நிக்கிறீங்க.
நான் தேசிய ஜனநாயக
ஏங்க என்ன கேள்வி இது? அவங்க கூட்டணியில் தாங்க நிக்கிறான்.
சார், பாஜக கூட்டணியில உங்களுக்கான உரிய அங்கீகாரம் வழங்குறாங்க அப்படின்னு
ஐயா,
உரிய அங்கீகாரம், உரிய அன்பு, பாசம் எல்லாமே இருக்குது.
நினைக்கிறீங்களா?
பாஜகவுடைய தேசிய
நாங்கள் கேட்ட தொகுதியில் எத்தனை தொகுதி வேண்டாலும் நின்று இருக்கலாம்.
சார், இப்ப
ஆனா அண்ணன் என்ன சொன்னார்? இப்ப தொண்டரை நிப்பாட்டாம தான் நிற்கிறார், தொண்டர்களை உரிமையை மீட்க.
சார் இரட்டைலை எதிர்த்து ஓ பன்னீர்செல்வம் அவர்களே களம் காண்கிறார் சார்
அதுதான்
என்ன சார்?
ராமநாதபுரத்தில். இரட்டைலை சின்னத்தை எதிர்த்து நீங்க நிக்க போறீங்களா சார்?
இரட்டை எதிர்த்து நான்
இரட்டையில எதிர்த்து ராமநாதத்துல
இரட்டலையை பெறுவதற்கு நிற்கின்றோம், எதிர்த்து அல்ல. இரட்டலையை நாங்கள் பெறுவதற்கு நிற்கின்றோம்.
இல்ல சார், நீங்க போய் வாக்கு கேட்கும் போது உங்களுக்கான வாக்கு கூட ரெட்டையில போட்டுருவாங்களா ஒரு சிலர்
இப்ப இருக்கிற காலம் வந்து மக்கள் வந்து அப்படியெல்லாம் இல்ல.
ரொம்ப விவரமானவங்க.
சுயேட்சையை கொண்டு வர சொல்லுங்க, அந்த சின்னத்தை கொண்டு போயிடுவீங்களா சார் மக்களிடம்?
சார் சார்
கண்டிப்பாக மக்களிடம் கொண்டு போய்
என்ன சின்னம் பெறலான்ற முனைப்புல இருக்கிறீங்க சார்? ஏன்னா ஏற்கனவே நீங்க ஆர்கே நகர்ல ரெட்டை மின்கம்பத்துல போட்டின்றதெல்லாம் இருக்கு, அது மாதிரி ஏதாவது திட்டமிடல் இருக்கா?
சின்ன வந்த உடனே சொல்லுவோம்.
ஒரு 4-5 சின்னத்தை தேர்வு பண்ணி வச்சிருக்கிறோம்.
அது வந்த உடனே.
முறையாக தேர்தல் ஆணையத்திடம் கொடுக்கப்பட்ட வேட்புமனு தாக்கலை அது தெரிவிக்கப்படும்.
பாஜக தேசிய தலைவர்கள் யாரும் உங்ககிட்ட பேசினாங்களா? இல்ல யார் பேசினாங்க?
பேசினாங்க.
என்ன ஏதாவது பகிர்ந்து
மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அமித்ஷாஜி அவர்கள் பேசினார்கள். EL Santhosh அவர்கள் பேசினார்கள்.
அவங்க சொன்னாங்க போட்டியிடணும்னு உங்களை விருப்பப்பட்டாங்களா? இல்ல
வாழ்த்தினார்கள்.
சார், எடப்பாடி பழனிசாமி ஒரு அணியை திரட்டிருக்காரு சார்.
சார், வெற்றி பெறும் பட்சத்துல சட்டமன்றமா நாடாளுமன்றமா எங்க சார் போவீங்க? வெற்றி பெறும்.